அவங்களுக்கு முதலிரவே நடக்கலன்றப்ப அவ பண்ணது பொய் சத்தியம் தானே? இது மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
ஷோ, நீங்களும் மக்காவே இருக்கீங்களே. அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா பொய் சத்தியம் பண்ண பவிய பொலேர்னு அரைஞ்சு வீட்டை விட்டு விரட்டிடுவாங்கல்ல.
அதுவும் கரெக்டு தான். ஆனாலும் அதுல ஒரு சிக்கல் இருக்கேடி.
ஏங்க, உங்க வாயில இருந்து பாசிட்டிவான வார்த்தை வரவே வராதா? எடுத்ததுமே சிக்கல்னு ஸ்பீட் பிரேக்கர் போடுறீங்க.
லூசு மாதிரி பேசாத. நீ இப்ப பவிய போட்டு கொடுத்தா அதுக்கு திரும்ப பவி நாம செஞ்சதை சொல்லுவாளே, அப்ப என்ன பண்ணுவ? அவளை ஜெயிலுக்கு அனுப்ப பார்த்ததுல இருந்து நீ நெஞ்சி வலின்னு ஒரு நாடகம் போட்டியே, இது எல்லாத்தையும் பவி அம்மா கிட்ட புட்டு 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 வைப்பா. அதுக்கப்புறம் அம்மா பொல்லேர்னு பவிய மட்டும் அறைய மாட்டாங்க, ஒன்ன என்ன எல்லாத்தையும் சேர்த்து அரைஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில விரட்டி விட்டுருவாங்க. பரவாயில்லையா?
ஆமாங்க, இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆமா, இப்ப என்னங்க பண்றது? ஆ, ஏங்க, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
நீ முதல்ல சொல்லு, அது சூப்பரா இல்லையான்னு நான் சொல்றேன்.
காதை காட்டுங்க.
ஏய், இங்க யாரடி இருக்கா? ஓப்பனா சொல்லு.
ஆஹா, இல்ல இல்ல, இப்பெல்லாம் இந்த வீட்ல யாரு நம்ம பக்கம் யாரு அந்த பவித்ரா பக்கம்னு தெரியாத அளவுக்கு எல்லாத்தையும் அவ மாத்தி வச்சிருக்கா. அதனால கடுகளவு நம்ம பிளான் கசிஞ்சாலும் அவகிட்ட நம்ம மாட்டிப்போம். நீங்க காதையே காட்டுங்க.
ம் ம்
எப்படி இந்த ஐடியா நல்லா இருக்குல்ல?
பரவாயில்லையே, நல்லாதான் இருக்கு. இது ஒர்க் அவுட் ஆகுமா?
கண்டிப்பா ஆகுங்க. அத்தைக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி. அதுல யாராவது விளையாடுறாங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வரும். அதுவும் இல்லாம பவித்ரா வாயாலே உண்மையை வர வைக்கணும்னா அதுக்கு இதுதான் கரெக்டான சான்ஸ். நீங்க வேணா பாருங்க, நாளைக்கு நான் வைக்க போற செக்குல அந்த பவித்ரா நல்லா மாட்ட போறா. வேற வழியே இல்லாம நடந்தது எல்லாத்தையும் சொல்ல போறா.
சூப்பர் சரிதா, உன் பொறப்புக்கு இன்னைக்கு தான் ஒரு உருப்படியான யோசனையை சொல்லிருக்க.
ம்.